அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாமெல்லாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே திருமறை குர்ஆனுடைய எழுபத்தி ஆறாவது அத்தியாயம் சூரா அல் இன்சான், இந்த அத்தியாயத்துடைய இருபத்தி மூன்று வசனங்கள் வரைக்கும் நாம் கடந்த நாட்களில் அதனுடைய அர்த்தங்களை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு இருபத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஒன்றாவது வசனம் வரைக்கும், கடைசி வரைக்கும் அந்த வசனங்களை நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையில சொர்க்கவாசிகளுக்கு தரக்கூடிய இன்பங்களை, சுகபோகங்களை இதற்கு முன்னாடி சொல்லி காட்டினான். இதனுடைய இறுதி பகுதியில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த குர்ஆனை எப்படி வழங்கியது வழங்கினோம் என்ற செய்தியையும் சில முக்கியமான தகவல்களையும் அல்லாஹ் அங்கே சொல்லி காட்டுறான். அதுல இருபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா அலைக்கல் குர்ஆன தன்சீலா. வழக்கத்தை படிங்களேன் காக்கா.
நபியே, இக்குர்ஆனை நாமே உம்மீது சிறிது சிறிதாக அருளினோம்.
அதாவது திருமறை குர்ஆனை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்குகிறான். எப்படி இறக்குகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா தான், சிறிது சிறிதா. இந்த நூத்தி பதினான்கு அத்தியாயங்கள் எப்படி இறக்கப்பட்டதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா தான் இறங்கியது. ஒரு கட்டத்துல இறை மறுப்பாளர்கள் ஒரு கேள்வியை முன்வைத்தாங்க, ஏன் இவர் கொஞ்சம் கொஞ்சமா சொல்றாரு, ஒட்டுமொத்தமா ஒரே இரவுல இந்த குர்ஆன் இறக்கப்பட வேண்டாமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் இதற்கு என்ன பதில் தெரியுமா சொல்றான்?
நான் வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமா உங்க மீது உங்கள் மீது இறக்குவது எதுக்கு தெரியுமா? உங்களுடைய உள்ளத்தை பலப்படுத்துவதற்கு. அல்லாஹ் உள்ளத்தை எதுக்கு பலப்படுத்துவதற்காக நாம் இப்படி செய்யறோம். அல்லாஹ் நாடினால் ஒரே ரோல் என்ன செய்யலாம், இறக்கவும் செய்யலாம். ஆனால் அல்லாஹ் என்ன செய்யறான், நாமே உன் மீது இந்த குர்ஆனை சிறிது சிறிதாக அருளினோம் என்று இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். அடுத்து அல்லாஹ் பேசுறான், ஃபஸ்பிர் லி ஹுக்மி ரப்பிக்க வலா துத்திஅ மின்ஹும் ஆசிமன் அவு கஃபூரா. எனவே உமது இறைவனின் தீர்ப்புக்காக பொறுமையுடன் இருப்பீராக. அவர்களில் பாவிக்கோ இறை மறுப்பாளனுக்கோ நீங்கள் என்ன செஞ்சிட வேண்டாம், கட்டுப்பட்டு விட வேண்டாம் என்று அல்லாஹ் இந்த வசனத்துல பேசுகிறான். அடுத்ததாக ஒதுக்கு ஒதுக்குரிஸ்ம ரப்பிக்க புக்குரத்தம் வ அசீலா. இந்த வார்த்தையை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், அப்படிதானே? ஒதுக்குரிஸ்ம ரப்பிக்க புக்குரத்தம் வ அசீலா. என்னுடைய அர்த்தத்தை பா இல்ல பார்க்காம சொல்லுங்க, பா நிறைய தடவை கேள்விப்பட்டிருப்போம். புக்குரத்தம் வாசீலா. ஆ சரி சொல்லுங்க சொல்லுங்க படிங்க.
காலையிலும் மாலையிலும் உமது இறைவன் பெயரை நினைவு கூறுவீராக.
ஆ காலையிலும் மாலையிலும் உமது இறைவனின் பெயரை நினைவு கூறுவீராக என்று ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்லி காட்டான். இது நமக்கும் தான் பொருந்தும். காலையில மாலையில அல்லாஹ்வை நாம் நினைவு கூறக்கூடிய மக்களா இருக்கணும். இதுக்கு தான் அல்லாஹ் நம்மளை அனுப்பவே செஞ்சான். என்ன காரணத்துக்காக இந்த உலகத்துல அல்லாஹ் படைச்சான்னு சொன்னா, அவனை நாம நினைக்கணும், அவனுக்கு நன்றி செலுத்தணும், அவனுடைய வரம்புகளை மீறக்கூடாது, அவனுடைய கட்டளைகளை நாம் பேண வேண்டும். இதற்குத்தான் இந்த உலகத்துடைய வாழ்க்கையில நினைச்சு நமக்கு தந்திருக்கிறான். அதுல ஒரு பகுதி தான் என்னது, ஒதுக்குரிஸ்ம ரப்பிக்க புக்கு ரத்தம் வாசிலா. உமது இறைவனை அவனுடைய பெயரை காலையிலும் மாலையிலும் நீங்கள் நினைவு கூறுவீராக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்தது அல்லாஹ் ரசூலுல்லாஹ்க்கு சொல்லி காட்டுறான், ஒமினல் லைலி ஃபஸ்ஜுது லஹு வஸப்பிஹு லைலன் தவீலா. வேற யாராவது படிக்கலாமா? ஏன்னா திருமறை குர்ஆனை வந்து நம்ம இப்படி வந்து கூட்டா வந்து படிக்கக்கூடிய நேரத்துல நமக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கும். அந்த அடிப்படை தான் நம்ம வந்து உங்களையும் படிக்க சொல்லணும். வேற யாரும் வச்சிருக்கீங்களா? ஆ சரி படிங்க, நீங்க படிங்க.
இரவில் ஒரு பகுதியிலும் அவனுக்கு சஜிதா செய்வீராக. இரவில் நீண்ட நேரம் அவனை போற்றுவீராக.
அல்லாஹ் வந்து ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இரவில் ஒரு பகுதியில் அவனுக்கு சஜிதா செய்வதாக தஹஜ்ஜத் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே என்ன செய்வாங்க, தஹஜ்ஜத் எல்லா இரவுலையும் தொழக்கூடியவங்களா இருந்தாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இரவில் ஒரு பகுதியில் அவனுக்கு சஜிதா செய்வீராக, இரவில் நீண்ட நேரம் அவனை போற்றுவீராக. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தஹஜ்ஜத் தொழுகையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே நம்மளாம் நெருங்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கால்கள் வீங்கக்கூடிய அளவுக்கு தொழுவாங்க.
அவர்கள் வந்து அல்லாஹ்வை வணங்கிவிட்டு பிரார்த்தனை செய்வார்கள். அப்படி பிரார்த்தனை செய்யும் பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பார்ப்பாங்க. பார்க்கக்கூடிய நேரத்தை கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ் கிட்ட, அல்லாஹ்வுடைய தூதரை, இவ்வளவு நீங்க ஏன் சிரமப்படுறீங்க, இவ்வளவு சிரமம் எடுத்து நீங்க தொழுவுறீங்களே, எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் தொழுது முடிச்சிட்டு துவா செய்வாங்களாம். அந்த இரவு நேரத்துல கடைசி அந்த நடி நிசியில தஹஜ்ஜத்துடைய நேரத்துல தொழுகையெல்லாம் முடிச்சிட்டு கையேந்தி அல்லாஹ்விடத்துல துவா செய்வாங்க. இப்படி துவா செய்யும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் பொழுதே அவர்களுடைய கண்கள் இந்த கண்ணீர் அப்படியே வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். கண்ணீர் வடியும், எந்த அளவுக்கு வடியும் அதையும் சொல்லி காட்டுறாங்க. அவர்களுடைய கன்னங்கள் நனையும் முதலில், அடுத்ததுடைய தாடி நனையும், தாடி நனைகின்ற அளவுக்கு அழுவாங்க. அடுத்தது தாடி நனைஞ்சி கீழே வலிஞ்சு ஓடுமா கண்ணீர். எந்த அளவுக்கு அழுதுருக்காங்க பாத்தீங்களா? ரசூல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்த வரைக்கும் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவங்க. இதைத்தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் தான் உங்களுடைய முன்பின் பாவங்களெல்லாம் மன்னிச்சுட்டானே, அப்படி இருந்து நீங்க ஏன் இவ்வளவு சிரமம் எடுத்து நீங்க தொழுவுறீங்க, இப்படி வந்து ஒரு சிரமம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அபுதன் ஷக்கூரா, நான் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியானான இருக்கக்கூடாதா, நான் அப்படி நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை பொறுத்த வரைக்கும் தஹஜ்ஜத் என்ன செய்வாங்க, ரெகுலரா தொழக்கூடிய நிலையில இருந்தாங்க. அதைத்தான் அல்லாஹ் இங்க சொல்லி காட்டான். இரவின் ஒரு பகுதியில் அவனுக்கு சஜிதா செய்வீராக, இரவில் நீண்ட நேரம் அவனை போற்றுவீராக என்று அல்லாஹ் பேசுகிறான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், அத அரபி வசனத்தை வாசிங்க காக்கா வாசி.
إن هؤلاء يحبون العاجلة ويذرون وراءهم يوما ثقيلا.
இன்னஹாஉலாயி யுஹிப்பூனல் ஆஜிலா வயதரூன வராஅஹும் யௌமன் சகீலா. அவர்கள், அதாவது மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், அவர்கள் இவ்வுலகை விரும்புகின்றனர், தமக்கு முன்புள்ள கடின மறுமை நாளை விட்டு விடுகின்றனர். இந்த உலகம்தான் சதான்னு நினைக்கிறாங்க. நாளை மறுமை ஒரு கடினமான ஒரு நாள் ஒன்று இருக்கிறது, அதை அசால்ட்டா என்ன செஞ்சுறாங்க, விட்டு விடுகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மறுமை நாளை நாம் ஒவ்வொரு நாளும் நினைத்து பார்க்கக்கூடியவங்களா இருக்கணும். வலல் ஆஹிரத்து ஹைரும் அபுக்கா வல் ஆஹிரத்து ஹைரும் அபுக்கா. இந்த உலகத்தை விட மறுமை தான் சிறந்தது, அதுதான் நிரந்தரமானது. அதற்காக நீங்க என்ன செய்யுங்க, உங்களை இந்த உலகத்துடைய வாழ்க்கையில தயார்படுத்திக் கொள்ளுங்க என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, ஒரு ரசூல், ஒரு நபி தோழர் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், மறுமை நாள் எப்போ வரும்? மறுமை மறுமைன்னு எங்களை பயமுறுத்திட்டே இருக்கிறீங்களே, அது ஒரு கடினமான நாள், பிரம்மாண்டமான நாள், நியாய தீர்ப்பு நாள், இதயமெல்லாம் தொண்டை குழியும் அடையக்கூடிய நாள், சிறுவர்களை நரைத்தோராக ஆக்கக்கூடிய நாள் எல்லாம் இப்படிலாம் நீங்க பயங்காட்டுறீங்க, இந்த மறுமை நாள் எப்ப வரும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. மறுமை நாள் எப்ப வரும்னு ரசூலுல்லாஹ்க்கு தெரியாது, அப்படித்தானே? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு கூட தெரியாது, ஆனா அல்லாஹ்க்கு மட்டும் தான் தெரியாது. அப்ப ரசூலுல்லாஹ் அடுத்தது இவங்க கேட்கிறாங்க, மறுமை நாள் எப்ப வரும்னு கேட்கிறியப்பா, அதற்காக நீ என்ன ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிற, அதற்காக உன்னை நீ எப்படி தயார் செய்து வைத்திருக்கிறாய் என்ற ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அப்ப இதுல நம்ம என்ன வழங்குறோம் கேட்டீங்கன்னா, மறுமைக்காக நாம் என்ன தயார் செய்து வைத்திருக்கிறோம் அதை யோசிச்சு பார்க்கணும். அதை இன்னைக்கு மனுஷன் மறந்துடுறான். இந்த உலகத்துல நாம் எப்படி ப்ரிப்பேரோட வாழணும், இந்த உலகத்துல நாம நல்லா இருக்கணும், நல்ல சுகபோகமா இருக்கணும், எந்த துன்பமும் எந்த கஷ்டமும் நமக்கு அணிஞ்சிடக்கூடாது. என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாரும் சந்தோஷமா வாழணும்னு நம்ம நினைக்கிறோம், தப்பு கிடையாது. அதற்காக நாம் கடுமையான முயற்சி செய்கிறோம், தவறில்லை. ஆனால் மறுமையை மறந்துடலாமா? நிரந்தரமற்ற நிரந்தரமான மறுமைக்காக என்ன நம்ம பாடுபட்டிருக்கிறோம் அதை நம்ம சிந்திக்கணும். அதுதான் நீங்க சொல்லி காட்டுறோம். அவர்கள் இந்த உலகையே விரும்புகிறார்கள், கடினப்படுகிறார் என்று அதை நினைச்சான் இந்த இடத்துல கேட்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, நேரம் இல்லாத காரணத்தை நம்ம இதோட முடிச்சுக்குவோம். அடுத்தடுத்த வசனங்கள் அடுத்தடுத்த நாட்களை பார்ப்போம். திருமறை குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனங்களுமே நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினையை வந்து போதிக்கின்றன. இந்த குர்ஆனுடைய வார்த்தைகளை, வசனங்களை நாம உணர்வுபூர்வமாக தொடக்கூடிய மக்களா இருக்கணும். இது அல்லாஹ்வுடைய வார்த்தை, இது அல்லாஹ்வுடைய வரிகள், வேறு யாருடைய மனித சரக்கு கிடையாது. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தன்னுடைய கையிலிருந்து மடியிலிருந்து போட்ட வார்த்தைகள் கிடையாது. அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லிக் கொடுத்த வகை செய்தி என்ற அடிப்படையில இந்த குர்ஆனை நாம் தொடக்கூடிய நேரத்துல அது நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்படி திருமறை குர்ஆனோடு அதிகமான தொடர்புல அதனுடைய தமிழ் அர்த்தங்களை விளங்கி படிக்கக்கூடிய மக்களா நாம் இருப்போம். இது சரியான மாதிரிக்கு விளங்காதானே இங்க எவ்வளவு தப்பு பண்றோம் பார்த்தீங்களா? சமீபத்துல ஒரு பள்ளிவாசல் ஒன்று ஓபன் பண்றாங்க. இப்போ ஒரு ஒரு ஓபன் பண்ணாங்க. அந்த பள்ளிவாசலுடைய பேரை பாருங்க, என்ன பேர் வச்சிருக்காங்க தெரியுமா? என்ன பேரு? முஹியதீன் ஆண்டவர் பள்ளிவாசல். முஹியதீன் ஆண்டவர், ஆண்டவன் யார்? ஆண்டவன் யாரு? தெய்வம்னா யாரு? அல்லாஹ் தானே. அப்போ யா முஹியதீன் எந்த அளவுக்கு கொண்டு போய் வச்சிருக்காங்க பாத்தீங்களா? அல்லாஹ்வை வணங்கக்கூடிய பள்ளிவாசலுக்கே பேரு. ஒரு காலம் முன்னாடி இருந்துச்சுங்க, முன்னாடி ஒரு காலம் இருந்துச்சு, எல்லா பள்ளிவாசலுக்கும் முஹியதீன் தான். அதுக்கப்புறம் தான் மாத்தினாங்க, கொஞ்சம் கொஞ்சம் மாத்தினாங்க. எல்லா பள்ளிக்குமே முஹியதீன் ஆண்டகை பள்ளிவாசல், முஹியதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் தான். இது எதை காட்டுது தெரியுமா? திருக்குரானை சரிவர அவர்கள் விளங்கவில்லை. திருமறை குரானோடு அவர்களுடைய தொடர்பு மிகவும் குறைவா இருக்கிறது. ஆக இதை நாம் உணர்ந்து திருமறை குரானோடு யாரெல்லாம் சரியான மாதிரிக்கு தொடர்பு இருக்கிறாங்களோ அவர்கள் கண்டிப்பா என்ன செய்வாங்க, இந்த சத்திய இஸ்லாத்தை தூய்மையான வடிவத்தில் பின்பற்றக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெறுவார்கள். அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெறக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அளவுக்கு நம்மை ஆக்குவானா என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.